ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்போ நிறைய திருமண தடைகள். எனக்கு 37 வயசாகிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, 34 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, எந்த வரனும் அமையலைன்னு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நிறைய இடங்களில் இது மாதிரியான குறைபாடுகள் இப்போ சமீப காலமாக நிறையா வந்துட்டுருக்கு. அதே போல் குழந்தை பாக்கியம், நான் 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு விஷயத்துலேயும் நிறையா இது மாதிரி சமீப காலங்களில் நிறைய இந்த குழந்தை பாக்கியமின்மை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையின்மை, இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி சமீப காலமாக நிறையா பார்த்துட்ருக்குறோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பரிகார அமைப்பாக ஏதாவது சொன்னால் உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வரேன்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக நாங்கள் இருக்கிற மதுரையாக இருக்கிறதுனால நாங்கள் மதுரையை பற்றி, மீனாட்சி அம்மனை பற்றி சொல்கிறோம். அதுபோல் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனாலயம் போய் அந்த சிவனாலயத்தில் போய் அன்று இரவு பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பள்ளியறை பூஜை, இந்த பள்ளியறை பூஜை எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டால் நிச்சயமாக அதை உணர்வீங்க. ஏன்னா பொதுவாக அந்த பகல் பூராமே காலையில் 4 மணிக்கு ஆலயம் துவங்கி இரவு 9 மணி வரை வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருளாசி வழங்கி அந்த தெய்வங்கள் உங்களுக்கு சக்தியை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள உறங்கச் செல்வதற்காக அந்த பள்ளியறையில் அந்த பள்ளியறை பூஜையை செய்து முடித்து உறங்கச் செல்வதற்காக அந்த காலத்தை பள்ளியறை பூஜைன்னு சொல்லி நடத்துவாங்க. இப்போ பொதுவாக மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த பள்ளியறை பூஜை ஒவ்வொரு இரவும் 9 மணிக்கு துவங்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நீடிக்கும். அந்த பூஜையில் என்ன அப்படின்னா, பொதுவாக அந்த ஐயாவை ஒரு எடுத்துகிட்டு வந்து உற்சவரை எடுத்துகிட்டு வந்து அந்த மீனாட்சி அம்மனுடைய அந்த பள்ளியறையில் உள்ளே கொண்டு வந்து வைப்பாங்க. அந்த வைக்கக்கூடிய நேரத்தில் சங்குநாதம், ஜெண்டி, ஜகண்டி நிறைய அந்த இசைக்கருவிகளை வச்சு இசைத்து அந்த பள்ளியறை பூஜையில் அந்த இறைவனை கொண்டு வந்து அங்கே வைக்கிறப்ப அந்த பூஜை மிகப்பெரிய அந்த வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா அந்த இறைவன் மகிழ்ச்சியோடு அந்த இடத்துக்கு உறங்க செல்வதற்காக போவதாக அந்த ஐதீகம் இருக்கும். அந்த பூஜையை ஒவ்வொருத்தரும் அந்த அரை மணி நேரத்தை வீணடிக்காமல் அமைதியாக உட்காந்து அந்த பூஜையை எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற நல்லா கண்கூடாக பார்த்து அந்த பூஜையில் கடைசியாக அந்த பூஜையை முடிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய அந்த முழுமையான பவர் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து இது வரைக்கும் பள்ளியறை பூஜையை குறைந்தபட்சம் ஒரு 7-8 முறை சென்று வந்தாலே அவங்களுக்கு வந்து அவங்க நினச்ச காரியம் சீக்கிரம் நடந்துடும். இப்போ கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ வந்து நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து இப்படி நீங்கள் பள்ளியறை பூஜையில் கலந்துக்குங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நீங்கள் போய் உக்காந்துட்டு அந்த பூஜையை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பலன் கொடுக்காது. உண்மையிலேயே நான் உன்னை வணங்கி உனக்கு நான் வந்து வேண்டுதலாக இந்த கோரிக்கையை வைக்கிறேன், எனக்கு விரைவிலேயே தீர்த்து வைக்கணும், என்னுடைய பிரச்சனையை சரி பண்ணணும்னு உங்களுடைய உள் மனசில் மனப்பூர்வமாக உண்மையான பக்தி பூர்வமாக நீங்கள் அந்த வேண்டுதலை வச்சால் மட்டும்தான் அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்கள்கிட்டருந்து அவங்க எதிர்பார்க்கறது நீங்கள் கொடுக்குற நைவேத்தியமோ நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரசாதமோ இல்லை, உண்மையான அன்பு. அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இறைவனும் இறைவியும் அந்த பள்ளியறை பூஜையில், பள்ளியறை பூஜைன்னா வேறு ஏதோ ஒன்று தவறாக நினைக்கக்கூடாது, அவங்க வந்து உறங்க செல்வது. அந்த உறங்க செல்லக்கூடிய நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்ன கோரிக்கையை வச்சீங்கனாலும் அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுக்குறது இறைவனுக்கு ஒரு பெரிய கடமையானது. அப்போ அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய உங்களுடைய கோரிக்கையை மனப்பூர்வமாக நீங்கள் வேண்டி அந்த கோரிக்கையை நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் திருமணத்தடை நீங்கி திருமணம் சீக்கிரமே நடக்கும். இது வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பலன் அடைஞ்சு நாங்கள் சொல்லி அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு பலன் அடைஞ்சதுனால இதை வந்து நான் தைரியமாக சொல்கிறேன் உங்கள் முன்னாடி. ஏன்னா இந்த பூஜையினுடைய மகிமை உணர்வு உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால் உண்மைப்பூர்வமாக அன்பு செலுத்தி இறைவனை வணங்கினீங்கன்னா நிச்சயமாக இந்த பூஜையினுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து எங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் மதுரையில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதை நீங்கள் 9 மணிக்கு உள்ளே போய் கோயிலில் உட்காந்து நீங்கள் அந்த பூஜையை பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இது முடியாதவங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் போய் அந்த பள்ளியறை பூஜையில் கலந்துக்குங்க. அண்ணன் திருவண்ணாமலையில் நடக்கும், அதே போல் கும்பகோணத்தில் நடக்கும். எங்கெல்லாம் அந்த பள்ளியறை பூஜை நடக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் கலந்துக்கலாம். வர முடியாதவங்க கலந்துக்கலாம். வரணும்னு மீனாட்சி கோயிலுக்கே வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வரலாம். இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மீனாட்சியை வளர்த்தவங்க வந்து காஞ்சனமாலா. இந்த காஞ்சனமாலாவுக்குன்னு ஒரு தனி சன்னதி வந்து அந்த பெரிய நந்தி, புது மண்டபத்து பக்கத்தில் பெரிய நந்திக்கு பக்கத்தில் காஞ்சனமாலாவினுடைய கோயில் இருக்குது.
அந்த கோயிலில் அந்த மலையத்துவசன் சொல்லக்கூடிய அந்த மன்னனும் அந்த காஞ்சனமாலாவும் இணைந்து அந்த கோயிலில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு பிரசாதம் வச்சு வேண்டுதல் பண்ணி எங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும், எங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு எப்படி மீனாட்சியே குழந்தையாக பிறந்து வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்து வச்சாங்களோ அது மாதிரியான பாக்கியங்கள் உங்களுக்கும் கிடைக்கும். அது மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலை கும்பிட்டுட்டு வர்றவங்க அல்லது நீங்கள் கும்பிட்ற அந்த பள்ளியறை பூஜைக்கு முன்னாடி அந்த காஞ்சனமாலா மலையத்துவசன் ஆலயத்துக்கு சென்று, அதாவது நந்திக்கு ஒரு 4 கடை தள்ளி அந்த காஞ்சனமாலா, அதாவது போகிற வழியில் மரியம் ஸ்டோர்னு இருக்கும், அதுக்கு முன்னாடியே அந்த காஞ்சனமாலா மலையத்துவசன் ஆலயம் இருக்குது. அங்கேயும் நீங்கள் போய் வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கும், சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நல் வாய்ப்பு நல்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.